Vishnu பரமாத்மா ராமர் அவதாரம் எடுத்து ராமாயண போர்ல ராவணனை வீழ்த்தினதுக்கு அப்புறமா கதையில வந்த முக்கியமான கதாபாத்திரங்கள், அதாவது ராமருக்கு ரொம்ப நெருக்கமானவங்க எல்லாம் என்ன ஆனாங்க, ராமாயண கதை எப்படி முடிஞ்சது, பூமியில அதர்மத்தை அழிக்கணும்னு விஷ்ணு எடுத்த அவதாரம் தான் ராமன்னு மக்களால நம்பப்படும் போது அப்படி அந்த அவதாரம் எப்படி முடிஞ்சுச்சு, போர் முடிஞ்சதோட பதினாலு வருஷம் வனவாசம் முடிஞ்சதா, இல்ல மறுபடியும் போய் வனவாசத்தை தான் கண்டினியூ பண்ணாங்களா, அப்படி இல்லைன்னா ராமனும் சீதையும் அயோத்திக்கு போய் நிம்மதியா வாழ்ந்தாங்களா, ராமாயண போருக்கு அப்புறமாவது சீதையும் ராமனும் சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்தாங்களா, இதை பத்தி எல்லாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். ராமாயண போர் முடிஞ்ச கொஞ்ச வருஷங்கள்லயேமும் ராமாயண கதையில வந்த ஒரு ஒரு கதாபாத்திரமும் இந்த உலகத்தை விட்டு விலக ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க அவங்களா இறக்க கிடையாது, யாரும் அவங்கள வீழ்த்த கிடையாது, நோயோ நொடியோ எதுனாலேனாலையும் அவங்க மறைஞ்சு போக கிடையாது. அவங்களோட சொந்த விருப்பத்தினால பூமிக்கு வந்த கடமை முடிஞ்சிருச்சுன்ற பட்சத்துலதான் அவங்க மறுபடியும் வைகுண்டத்துக்கு போறாங்க. அப்படி ராமர்கிட்ட நெருக்கமா இருந்தவங்க எல்லாம் யார் யாரு யார் யாரு இன்னும் சிரஞ்சீவியா அந்த பூமியில இருக்கிறாங்க, இது எல்லாத்தையும் தான் கண்டினியூவா பார்க்க போறோம். சரி, ஃபர்ஸ்ட் யார் யாரெல்லாம் வைகுண்டம் போனான்னு பாத்துடலாம். கதையோட மெயின் கேரக்டரா இருக்க ராமரும் சீதையும் வைகுண்டம் போயிடுறாங்க. அவரோட நிழலா வாழ்ந்த லக்ஷ்மணன், சுக்ரீவன், பரதன், சத்ருகன் இவங்க எல்லாருமே வைகுண்டம் போயிடுறாங்க. சரி, மிச்சம் சிரஞ்சீவியா வாழ்றது யாரு அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ரொம்ப பிரியமான சிரஞ்சீவி ஹனுமன். அவருக்கு அடுத்த இடத்துல விபீஷ்ணன், ஜாம்பவான், இப்படி பல பேரு சிரஞ்சீவியா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சரி, ஃபர்ஸ்ட் மாதா சீதையை பத்தி தெளிவா பாத்துடலாம், அவங்களோட முடிவு எப்படி இருந்துச்சுங்கிறத. ராவணாசுரனை போர்ல அழிச்சு சீதையை இலங்கையில இருந்து மீட்டுட்டு பதினாலு வருஷம் வனவாசம் முடிச்சு அயோத்திக்கு திரும்புறாரு ராமன். அயோத்திக்கு வந்த ராமனுக்கு அரசனா பட்டம் சூட்டப்படுறாரு. சீதை அந்த நாட்டோட அரசியாகிறாங்க. ஆனா அயோத்திய மக்களுக்கு என்னவோ சீதையோட கன்னித்தன்மை மேல நம்பிக்கை இல்லை. பலரோட நாக்கும் பல விதமா பேசுது, இது ராமன் காதுக்கும் எட்டுது. அதனால சீதை நெருப்பு குளிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு போறாங்க. நெருப்புக்குள்ள இறங்கி தனக்கு எதுவுமே ஆகாம அப்படியே அப்ப பூத்த மலர் மாதிரி வெளியில வர்றாங்க. இதை பார்த்த மக்கள் இன்னுமே நம்பாம சீதையோட பத்தினி தன்மை மேல தவறான கருத்தை முன் வச்சுட்டே வர்றாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட ராமன் தன்னோட மனசுக்கு ஒத்துக்கிறாம தான் தந்தை செஞ்ச தப்ப தானும் செஞ்சிடக்கூடாது அப்படின்றதுனால குழந்தைகளை வயிற்றுல சுமந்துட்டு இருக்க சீத்தைய வால்மீகியோட ஆசிரமத்துக்கு அனுப்பிச்சு விடுறாரு தன்னோட தம்பி கூட. அங்க போனதுக்கு அப்புறம் தான் சீதைக்கு நிலைமையே புரியுது. சரின்னு ஆசிரமத்திலேயே தங்கி குழந்தைய பிரசவிச்சு ரொம்ப நாள் கழிச்சு குழந்தைங்களுக்கு எல்லாம் உண்மை தெரிஞ்சு ராமன் அவங்கள வந்து திருப்பி அயோத்திக்கு கூட்டிட்டு போறாரு. ஆனா அப்பவுமே மக்கள் சந்தேக பேய் பிடிச்சு சீத்தையை விடாம தவறான வார்த்தைகள்ல தூண்டிக்கிட்டே இருக்காங்க. இது மறுபடியும் சீத்தையை தீக்குளிக்கும் நிலைமைக்கு தள்ளப்படுது. ஆனா பொறுமையை இழந்த சீத்தை இதுக்கு மேலேயும் தன்னோட கன்னித்தன்மையை நிரூபிச்சுட்டே இருக்க முடியாது அப்படின்றதுனால மக்கள் மேல ஏற்பட்ட ரொம்ப அருவருப்பான ஒரு எண்ணத்தினாலையும் தன்னோட கணவனோட நிலைமையை நினைச்சு ரொம்பவே மனம் வருந்துறாங்க. அந்த கோவத்துல சீத்தை தன்னோட தாயான பூமி மாதாவை ரெண்டா பழக்க சொல்லி பூமிக்குள்ள போயிட்டு சீத்தை போன கொஞ்ச நேரத்துல பூமி மறுபடியும் மூடிக்கிறது. இப்படிதான் சீதையோட முடிவு இருந்துச்சு. அவரை தொடர்ந்து ராமர் என்ன ஆனார்னு பாக்கலாமா? சீத்தை தன்னோட தாயான பூமி மாதா கிட்டயே திரும்பி போயிட்டதுனால ராமனால எந்த பொறுப்புகள்ல இருந்துமேவும் விடுபட முடியல. ராமன் தனது குழந்தைகளை ரொம்ப நல்ல விதத்திலே வளர்த்து ஆளாக்குறாரு. அது போக ராஜ்யத்தையும் ரொம்ப சிறப்பா ஆட்சி செய்யறாரு. அவர் வனவாசம் முடிச்சிட்டு வந்து அயோத்தி ஆண்ட காலம் மட்டுமே பத்தாயிரம் வருஷங்கள்னு புராணங்கள்ல சொல்லப்படுது. லட்சுமணனும் சத்ருகனும் சராயு நதியில மறைந்ததுனால ராமன் கிட்ட பரதன்ற ஒரே ஒரு சகோதரன் மட்டும்தான் இருக்கிறாரு. யமன் கூர்ன மாதிரியே ராமனும் இந்த உலகத்தை விட்டுட்டு வைகுண்டத்துக்கு போலாம் அப்படின்னு புறப்படுற நேரமும் வருது. இதனால ராமன் தன்னோட மகன்களான லவனுக்கும் குஷனுக்கும் நாடுகளை இரண்டா பிரிச்சு சரிபங்கா பங்கு கொடுத்து ராஜ்யத்தை முடிசூட்டி வைக்கிறாரு. இதுக்கு பிறமா வைகுண்டம் போற செய்தியை தன்னோட நண்பர்களுக்கு சொல்லி அனுப்பும்படி பரதனுக்கு ஆணையிடுறாரு. பரதன் அதே மாதிரி எல்லா நண்பர்களையும் அழைப்பு விடுறாரு. யார் யாருன்னு பார்த்தோம்னா சுக்ரீவன், அனுமன், ஜாம்பவந்தன் மற்றும் கிஷ்கிந்தாவில இருக்கிற எல்லா வானர படைக்கும் செய்தி போகுது. மேலும் பரதன் ராமன் சொல்லாமலேவும் இலங்கையில இருக்க விபீஷணனுக்கும் செய்தி அனுப்புறாரு. அவர்கள் அயோத்திக்கு வர்றாங்க. ராமனை பார்த்து ரொம்ப சந்தோஷமா பேசி மனமகிழ்றாங்க. அதுக்கு பின்னாடி இந்த சந்திப்பெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஸ்ரீ ராம பரமாத்மா சரயு நதியில நுழைஞ்சு விஷ்ணுவா வெளியில வந்தா அங்க இருக்க மக்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்குறாங்க. இந்த மாதிரிதான் ராம அவதாரம் முடிஞ்சதுன்னு ஒரு சில புராணங்கள்ல சொல்றாங்க. சரி, ராமனை தொடர்ந்து ராமன் கூட எப்பவுமே நிழல் மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்க லக்ஷ்மணனோட முடிவு எப்படி இருந்துச்சுன்னு பாக்கலாமா? ராம பரமாத்மாவோட தம்பியான லக்ஷ்மணனோட உயிர் கடைசியில தான் பிரிஞ்சதுன்னு கிடையாது. ராமாயண போர் நடக்கும் போதே ஒரு தடவை உயிர் பிரிஞ்சு அவர் மறுபடியும் தான் உயிர் பெற்று எழுந்திருக்காரு. இது என்னங்க புதுக்கதையா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ரொம்பவே உண்மை. ராமாயண போர் நடந்துகிட்டு இருக்கும் போது ராமனோட தம்பி லக்ஷ்மணன் ராவணனோட மகனான இந்திரஜித்தை வீழ்த்துறதுக்காக ரொம்பவே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல இந்திரஜித் தாக்கியதுல லக்ஷ்மணன் மயங்கி விழுந்துடுறாரு. மூச்சே இல்லாம சுத்தமா எந்த அசைவும் இல்லாம போயிருது. இத பார்த்த ராமன் என்ன செய்யன்னு செய்வதறியாம இருந்த நேரத்துல நம்மளோட ஹனுமன் தான் போய் சஞ்சீவி மலையில ஒரு மூலிகையை தேடி போறாரு. அந்த மூலிகை கிடைக்கல. அதனால சஞ்சீவி மலையவே அங்க இருந்து பேர்த்து எடுத்துட்டு வந்து அங்க இருந்து சில சஞ்சீவினின்ற மூலிகையை கொடுத்து லக்ஷ்மண மறுபடியும் உயிர் பெற்று எழ வைக்கிறாங்க. இப்படியே அவங்க திருப்பி போர் புரிஞ்சு அந்த போர்ல வெற்றி பெற்று நாட்டுக்கும் திரும்பி போறாங்க. அயோத்தியை சிறப்பா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்துல துர்வாச முனிவர் ராமரை பாக்குறதுக்காக ராமனோட அரண்மனை வாசல்ல தோன்றாரு. அப்ப வந்து ராமன் யமனோட ரொம்ப ரகசியமான ஒரு உரையாடல்ல இருக்கிறாரு. உரையாடல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியேவும் யமராஜரும் சரி ராமரும் சரி அவர்களோட உரையாடல் வந்து ரொம்ப ரகசியமா இருக்கணும், அதை பத்தின எந்த விஷயமும் வெளியில தெரியக்கூடாது. அவங்களோட பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்க நேரத்துல அந்த அறைக்குள்ள யார் வந்தாலும் அவங்களாவே அவங்க உயிரை விட்டு விலகிடணும் அப்படின்னு ரொம்ப கட்டாயமான கடுமையான அறிவுறுத்தல்களை லக்ஷ்மணனிடம் சொல்றாங்க. இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்ட லக்ஷ்மண் வாசல்ல காவலா நிக்கிறாரு. துர்வாச முனிவர் லட்சுமணனிடம் தான் இப்போதே ராமனை காண வேண்டும், தன் வருகையை ராமனுக்கு அறிவுறுத்தும்படி கட்டளையிடுகிறார். லக்ஷ்மணனோ மிக பணிவுடன் மறுத்துவிட்டார். கோபமடைந்த முனிவர் தனது வருகையை உடனடியாக தெரிவிக்காவிட்டால் அயோத்தி முழுவதும் சபிப்பேன் என்று மிரட்டினார். அயோத்தி முழுவதையும் காப்பாற்ற லக்ஷ்மணன் ஒருவரே இறப்பது நல்லது என்ற முடிவுக்கு வந்தார். முனிவரின் வருகையை தெரிவிக்க ராமனின் சந்திப்பை தடை செய்தார். சகோதரனின் வாக்குறுதியை நிறைவேற்றாததற்காக லக்ஷ்மணன் மிகவும் மனம் வருந்தி சரயு நதிக்கரைக்கு சென்று தன் உயிரை நீத்துக் கொள்ளலாம் என்று முடிவுக்கு வந்தார். சரயு நதிக்குள்ளேயும் இறங்குறாரு. அந்த நேரம் அங்க இந்திரன் இருந்ததுனால லக்ஷ்மணனை காப்பாத்தலான்னு முயற்சி பண்றாரு. ஆனா லக்ஷ்மணனும் சரயு நதிக்குள்ள இறங்க இறங்க தன்னோட உண்மையான ரூபமான விஷ்ணுவோட படுக்கையா இருக்கிற ஆதிசேஷன் உருவம் வெளியில வந்து அவர் வைகுண்டத்துல ஆதிசேஷனாவே மாறிட்டாரு அப்படின்னு புராணங்கள் சொல்லப்படுது. அடுத்தபடியா ராமரோட மூணாவது தம்பியான சத்ருகன் பத்தி பார்க்கலாம். சத்ருகனும் லக்ஷ்மணனும் ரெட்டையர்கள். அவங்க இருவருமேவும் தசரதற்கும் சுமித்ரைக்கும் பிறந்தவங்கன்னு சொல்லப்படுது. லக்ஷ்மணன் அயோத்தியில இருந்து போயிட்டாருன்ற விஷயம் சத்ருகன் காதுக்கு போகுது. அதை கேள்விப்பட்டவர் ரொம்பவே மனசு வருத்தப்பட்டு தன் கூட பிறந்தவனோட பிரிவுல தன்னால இருக்க முடியலையே அப்படிங்கறதுனால தன்னோட ராஜ்யத்தை எல்லாமே தன் மகன்களுக்கு முடிசூட்டி வச்சுட்டு உடனடியா கிளம்பி அயோத்திக்கு வர்றாரு. அங்க நடந்த நிகழ்வு எல்லாத்தையுமே கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு அவருமேவும் கடைசியா சரயு நதியில மூழ்கி விஷ்ணுவோட சுதர்சன சக்கரமா மாறிடுறாரு அப்படின்னு புராணத்துல சொல்றாங்க. இப்ப மீதம் இருக்குது ராமரோட கடைசி தம்பி பரதன் மட்டும்தான். பரதன் நாடாளணும் தான் இந்த ராமாயண போராட்டமே ஆரம்பிக்குது. பரதனோட அம்மா பண்ண சில சூழ்ச்சியினால வேலைனாலதான் ராமனும் சீத்தையும் லக்ஷ்மணன் இவங்க மூணு பேருமேவும் பதினாலு வருஷம் வனவாசத்தை அனுபவிச்சு ராவணன் கூட போராடி சீத்தை அங்க கடத்தப்பட்டு இப்படி பல விஷயம் நடக்குது. ஆனா பரதனுக்கோ தன் அண்ணன் இருக்கிற இடத்துல தனக்கு எந்த தகுதியும் கிடையாது நாடாள்றதுக்கு அப்படிங்கறதுனால ராமன் காட்டுக்கு கிளம்பும் போது அவரோட காலணிகளை வாங்கிட்டு வந்து அரியாசனத்துல வச்சுட்டு இவர் மக்களை ரொம்பவே நல்லபடியா ஆட்சி பண்றாரு. ராமன் போர் முடிஞ்சு திரும்பி வந்ததும் நாட்டை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு இவர் அவர் கூடவே இருந்து நாடாள்ற பணியில ரொம்பவே உதவியா இருக்காரு. ராமன் மறைஞ்ச உடனேவேவும் பரதனும் தன்னோட மகன்களுக்கு தன்னோட பகுதியை முடிசூட்டி வச்சுட்டு சரயு நதியில புகுந்து வைகுண்டத்துல ஸ்ரீ ராமர் விஷ்ணு அவதாரமா மாறினதுக்கு அப்புறமா சரயு நதியில மூழ்கின பரதனும் அவரோட பஞ்சாட்சனையா மாறிடுறாரு. இதுதான் பரதனோட முடிவு. ராமாயண போர்ல ராவணனை கொல்றதுக்காக ராமனுக்கு ரொம்பவே உதவியா இருந்தது சுக்ரீவன், அவரோட படையில இருந்த வானரங்கள். இவங்க எல்லாருமே இவங்க ராமரோட மறைவை தொடர்ந்து என்ன ஆனாங்கன்னு பார்க்கலாம். ராவணனை கொல்றதுக்காக பகவான் விஷ்ணு ராமனின் வடிவத்தை எடுத்து பூமிக்கு வரலான்னு முடிவு பண்ணிட்டு இருக்கும்போது அங்க இருந்த தேவர்களும் ராவணனோட போர்ல ராமருக்கு உதவுறதுக்காக தாங்க சில பேர் வந்து குரங்கா பிறப்பெடுக்கிறாங்க, சில பேர் வந்து தங்களோட ஒரு பகுதியை மட்டும், அதாவது விஷ்ணு வந்து இப்ப நிறைய அவதாரம் எடுக்கிறார் இல்லையா, அது மாதிரி அவங்களும் தன்னோட ஒரு பகுதியை மட்டும் வானரங்களா மாத்தி பூமிக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அப்படி வந்தவர் தான் சுக்ரீவனும். யாருல இருந்து வந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்ரீவன் வந்து சூரியனோட மகன்னு சொல்லப்படுது. இன்னொரு சில புராணங்கள்ல சூரியன் தனது ஒரு பகுதியை கொடுத்ததுதான் சுக்ரீவன்னு சொல்லப்படுது. ராமர் வைகுண்டம் போறாரு அப்படிங்கிற செய்தி பரதன் மூலியமா சுக்ரீவனுக்கு வருது. செய்தியை கேட்ட உடனேவேமும் சுக்ரீவன் தான் சகோதரன் வாலியோட மகனான அகந்தனை கிஷ்கிந்தாவுக்கு அரசனாக்குறாரு. முடிசூட்டி அரியணையில ஏத்தி எல்லா பதவியுமே அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு கிஷ்கிந்தாவை விட்டு கிளம்பி அயோத்திக்கு வராரு சுக்ரீவன். அயோத்திக்கு வந்து ராமரையும் அவரோட சகோதரர் எல்லாத்தையும் பார்த்து பேசிட்டு அவங்க எல்லாருமே சரயு நதியில புகுந்து தங்களுக்கான உண்மையான வடிவத்துக்கு மாறினதுக்கு அப்புறமா சுக்ரீவனும் சரயு நதியில புகுந்து சூரியலோகத்துக்கே போயிட்டாரு. அதுக்கப்புறமா அவர் படையில இருந்த வானரங்களும் ஒரு ஒரு குரங்கா ஆத்துக்குள்ள நுழைஞ்சு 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 எந்தெந்த தேவர்கள்லாம் தங்களோட உருவங்களை கொடுத்தாங்களோ அவங்கெல்லாம் தேவர்களாகவும் சில பேர் தேவதைகளாகவும் வெளியில வந்துட்டாங்கன்னு சொல்லப்படுது. இப்போ வந்து கடைசியா மிஞ்சி இருக்கிறது ராமனோட பசங்களான லவனும் குஷனும் மட்டும்தான். ராமன் வந்து தனது மகன்களை என்னதான் முடிசூட்டி வச்சிருந்தாலும் அவங்களோட உண்மையான திறமையை காட்டுறது என்னன்னா அவங்களுக்கான பகுதியை உருவாக்கிக்கிறது தான். அப்படிங்கிற பட்சத்துல லவன் வந்துட்டு பாகிஸ்தான்ல இருக்கிற இன்னைக்கு அந்த நகரத்தோட பேர் என்னன்னா லவாபுரி, அந்த நகரத்தை கண்டறிஞ்சு அங்க சிறப்பா ஆட்சி பண்றாரு. அவரை தொடர்ந்து குஷனும் வந்து பாகிஸ்தான்ல இருக்கிற இன்னொரு பகுதி, இன்னைக்கு அதோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா கசூர், அந்த பகுதியை கண்டுபிடிச்சு அங்க ரொம்ப சிறப்பாவே ஆட்சி நடத்துறாங்க. இப்படிதான் ராமனோட வாழ்க்கை வரலாறு முடிஞ்சதுன்னு புராணங்கள்ல சொல்லப்படுது. சரி, ராமன் தன் சகோதரர்களோட ஒப்பிட்டு பார்த்த ஹனுமன் கடைசியில என்ன ஆனாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த கதை இதை விடவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். ராமன் வந்து வைகுண்டத்துக்கு போற செய்தியை கேட்டு ஹனுமன் ராமனை பாக்குறதுக்கு அயோத்தி வராரு. வந்த இடத்துல ராமனை வைகுண்டத்துக்கு போக விடக்கூடாது, இந்த பூமியில தன்னோட வச்சுக்கிறணும்னு ரொம்பவே முயற்சி பண்றாரு. இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ராமன் தன் கையில இருந்த ஒரு மோதிரத்தை கலட்டி ஒரு இடத்துல போட்டுறாரு. அனுமனை கூப்பிட்டு அது எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வா அப்படின்னு ஆணையும் விடுறாரு.
அனுமன் வந்து அதை தேடி போய்கிட்டே இருக்காரு. பூமிக்குள்ள ரொம்ப தூரம் ஆழமான தூரத்துக்கு போயிடுறாரு. கடைசியில பார்த்தா அந்த மோதிரம் போய் நாகலோகத்துல விழுந்திருக்குது. நாகலோகத்து அரசன் கிட்ட என்னோட ராம பரமாத்மா போட்ட மோதிரத்தை எனக்கு சீக்கிரமா எடுத்து கொடு, அவர் வைகுண்டம் போற பணியில இருக்காரு, நான் அவரை தடுத்து அவரை பூமியிலேயே என் கூடவே வச்சுக்கிறணும் அப்படின்னு கேக்குறாரு. இதை கேட்டு நாகலோகத்து அரசன் சற்று புன்னகையோட அங்க கிடக்குல அந்த மோதிரத்துல உன் ராமனோட மோதிரம் எதுன்னு நீ தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாரு. அப்பதான் அனுமன் திரும்பி பார்த்தா அங்க பல்லாயிரக்கணக்கான மோதிரங்கள் குவிஞ்சு கிடக்குது. இதை பார்த்த அனுமன் ஒண்ணுமே புரியாம நாகலோகத்து அரசனை பார்த்து உன்னுடைய விளையாட்டெல்லாம் எனக்கு வேண்டாம், இது என்னன்னு எனக்கு புரியப்படுத்துன்னு கேட்கவும் நாகலோகத்து அரசன் ரொம்ப விரிவாவேமும் அனுமனுக்கு பிறப்பையும் இறப்பையும் பத்தி ரொம்ப தெளிவா சொல்றாரு. இந்த பூமியில ஜனனம் எடுத்த ஒவ்வொரு உயிருமேவும் ஒரு நாள் இறப்ப சந்திச்சுதான் ஆகணும், கடவுள்ன்றதுனால அவர் மறைஞ்சு வேற உருவத்துக்கு போயிருவாரு அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை புரிய வைக்கிறாங்க. ஆனா அனுமனும் அதை ஏத்துக்கிற மனம் இல்லாம ரொம்ப சோகமா பாதாள உலகத்துல நாகலோகத்திலேயே அமர்ந்திருக்காரு. இந்த நேரத்துல ராமன் வந்து வைகுண்டத்துக்கு போயிட்டாரு. அதனால அனுமன் வந்து ஒரு நாள் கண்டிப்பா கலியுகத்திலேயாவது ராமன் வந்து தன்னை மீட்டுட்டு போவாருன்ற நம்பிக்கையில இன்னுமே ஒரு சிரஞ்சீவியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறதா ஒரு சில புராணங்கள் சொல்லுது. இன்னொரு புராணங்கள் சொல்ற கதை என்ன அப்படின்னா, அனுமன் வந்து ராமன் கிட்ட தன்னோட வாலண்டியராவே போய் உங்களோட பேரையும் உங்களோட நாமத்தையும் ஜெபிக்கிற கடைசி குரல் இந்த பூமியில ஒலிக்கிற வரைக்கும் நான் இங்கேயே இருக்கணும்ன்ற வரத்தை கொடுங்கன்னு கேட்டு பெற்று இன்னைக்கு சஞ்சீவியா வாழ்ந்துட்டு இருக்கதாவும் சொல்லப்படுது. சரி, இதுக்கப்புறமா விபீஷ்ணர் என்ன ஆனாரு அப்படின்னா, விபீஷ்ணரை ராமரேவும் நாட்டு மக்களை ரொம்பவே நேர்மையான ஒழுக்கமான பாதையில வழி நடத்திட்டு போறதுக்கு நீங்க எப்பவும் இந்த பூமியிலேயே இருக்கணும் அப்படின்னு ஆசீர்வதிச்சு அவரை சிரஞ்சீவியா அந்த பூமியில வாழ வச்சுட்டதாவும் இன்னொரு புராணம் சொல்லுது. சரி, இவங்களுக்கெல்லாம் மேல ஜாம்பவான் என்ன ஆனாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜாம்பவான் தன்னோட மகளோட ஒரு குகையில வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அங்க இருக்கிற ஒரு மணிக்காக வேண்டி கிருஷ்ணருக்கும் ஜாம்பவானுக்கும் பெரிய போராட்டமே நடக்குது. கிருஷ்ணரால அவ்வளவு ஈஸியா ஜாம்பவானை ஜெயிக்க முடியல. அதனால தன்னோட சுயரூபத்தை காமிச்சிடுறாரு ஜாம்பவானுக்கு. அப்ப ஜாம்பவான் தன்னோட மகளை கிருஷ்ணருக்கு மணம் முடிச்சு கொடுத்ததாகவும் அதுக்கப்புறமா ஜாம்பவான் இன்னுமே சிரஞ்சீவியா பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கதாகவும் மக்களால நம்பப்படுது. இப்படியாகத்தான் மாதா சீதை, ராமன், லக்ஷ்மணன், சுக்ரீவன், பரதன் இப்படி பலரோட ராமாயண கதையில முடிவு இருந்துச்சுன்னு புராணங்கள்லயும் பல இடத்துலயும் சொல்லப்படுது. சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களோட கருத்து தெரிஞ்சாதான் அடுத்தடுத்த வீடியோஸ் பண்றதுக்கு பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு எங்க சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. ஒரு ஒரு சப்ஸ்கிரிப்ஷனுமே எனக்கு ஒரு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் பண்றதுக்கு. ஸோ நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம். டாடா, பபாய்.